சமயபுரத்தில் பூச்சொரிதல் விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் அந்த இடத்துல கோவிலில் ஒரு தீப்பிடித்தல் சம்பவம் நடைபெ நடந்திருக்கிறது. ஆனால் அம்பாள் மேலே அந்த தீ பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த அம்பாள் அம்பாளை கட்டிப்பிடித்து அந்த அம்பாளை காப்பாற்றிய சிவாச்சாரியார்கள் பற்றியும் நம்ம இங்கே வந்து இந்த நியூஸில் பார்க்குறோம். என்ன அப்படின்னு சொன்னால், சிவா நம்ம ஒரு ஒரு வருடமும் ஆண்டுதோறும் பூச்சொரிதல் விழா இந்த சமயத்தில் நடக்கக்கூடியது வழக்கம். அந்த மாதிரி அந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அபிஷேக அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பின்புறம் இருக்கிறது. அதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அருள்மிகு சூரப்ப நாயக்கர் அம்பாள். அந்த சன்னதியில் பூஜை முடிந்து தீபாராதனை காமிச்சு கொண்டு வந்திருக்காங்க. பக்தர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க, பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ தீபாராதனை காமிக்கும் பொழுது மேலே அந்த வெட்டிவேர் பந்தல் போட்டு அலங்காரத்துக்கு வச்சுருந்துருக்காங்க. அந்த தீபாராதனை உயர்த்தி காமிக்கும் பொழுது அந்த பந்தலில் வந்து தீப்பிடித்து விட்டது. அதை உடனடியாக கா அதை அந்த தீ பட்டு அம்பாள் மேலே விழுந்து விடும் அப்படிங்கிற இதில் வந்து இவங்க அந்த ரெண்டு பேர் சிவாச்சாரியர்களும் அம்பாளை வந்து அணைத்து அப்படியே அதை தடுத்திருக்காங்க. அது அதே நேரத்தில் புடவைகள் மற்ற துணிகளை எல்லாம் வச்சு பக்தர்களும் போராடி அந்த தீயை அணைத்திருக்கிறார்கள். அதில் அந்த ரெண்டு சிவாச்சாரியர்களுக்கு மேலும் மிகுந்த தீக்காயம் ஏற்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இதுதான் தெய்வத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு. எப்படி ஒரு கோவிலில் உள்ள சிவாச்சாரியார் அந்த அம்பாள் மேலே ஒரு விழுப்பு விழக்கூடாது என்பதற்காக தன் உயிரை பணயம் வைத்து அந்த அம்பாளை காப்பாற்றியிருக்கிறார். இதே மாதிரி தான் இந்த நாட்டில் சிவாச்சாரியார்கள் மட்டுமில்லை, ஒவ்வொரு சமுதாயத்தினரும், அது அரங்கனைக்கு மீது தாக்குதல் நடந்த அந்த துலுக்க படையெடுப்பில் அரங்கன் மீது நடந்த தாக்குதல் ஆகட்டும் சரி, அதற்கு பின்னாடி மதுரையில் நடந்த தாக்குதல் ஆகட்டும், ஒவ்வொரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் உயிரை கொடுத்து தங்களது தர்மத்தை காப்பாற்றி கொண்டு வந்தார்கள் என்பது இந்த நாட்டின் வரலாறு. அந்த வரலாற்றின் தொடர்ச்சியாக நான் இதை பார்க்கிறேன். மதுரை கோவில் வரலாறையும் இதே மாதிரி என்ன பண்ணீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னான்னா, துலுக்கம் எல்லாரையும் தோக்கடிச்சிட்டு உள்ளே வந்துடுறான். வந்து சொக்கநாதர் கோவிலை தாக்குறான். தாக்கும்போது இந்த லிங்கத்தை வேற ஒரு இடத்துல இது பண்ணிட்டு வேற ஒரு லிங்கத்தை வைத்து கொண்டுட்டு ஒரு அந்த சிவாச்சாரியார்களில் உள்ளதில் யார் ஜூனியரோ அவர்கிட்ட வந்து எந்த இடத்துல இருக்குன்னு காணிச்சிட்டு நீ ஓடி போயிடுன்னு சொல்லிட்டு பாக்கி சிவாச்சாரியார்கள் அவனோட போரிட்டு அவங்க செத்து போனாங்க. அவன் என்ன போலியான லிங்கத்துக்கு போராடுறாங்கங்கிறது தெரியாமல் அந்த லிங்கத்தை அவன் உடச்சி விட்டு அவன் போட்டான் துலுக்கன். அதுக்கப்புறம் கம்பண்ண உடையாரெல்லாம் வந்து அந்த மதுரையை மீட்டதுக்கப்புறம் அந்த கோவிலில் எந்த இடத்துல அந்த லிங்கம் இருக்குன்னு அப்போ அவர் நாற்பது, அதாவது இந்த சம்பவம் நடந்து ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த சிவலிங்கத்தை காணித்து அதை நம்ம திருப்பி ஸ்தாபித்ததாக மதுரா விஜயம்ங்கக்கூடிய புஸ்தகத்தில் கங்காதேவி அவர்களுக்கு புஸ்தகத்தில் நம்ம அதை படிக்கலாம். இது வரலாறு. இன்னைக்கு நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் சொக்கநாதர் கோயிலுக்கும் போகும்போதும் இந்த சிவாச்சாரியார்களின் தியாகத்தை பற்றி நம்ம நினைச்சதில்லை. ஏன்னா நமக்கு அதை கற்றுக் கொடுக்கல. ஆனால் அந்த பரம்பரை இன்றும் தொடர்ந்து அந்த வேலையை செய்து வருகிறது.
இந்த சிவாச்சாரியார்களை எப்படா கோவிலை விட்டு வெளியில் தள்ளுறதுன்னு இவன் இன்னைக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன். எதை கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு கோவில், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிப்பந்திகளும் ஒவ்வொரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். காவல் மெய்க்காப்பல் அவங்க ஒரு சமுதாயமாக இருப்பாங்க, பூக்கட்டுறவங்க ஒரு சமுதாயமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் அந்த கோவிலில் ஓதுவார்கள் ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள், கோவிலுக்கு வாத்தியங்கள் வாசிப்பவர்கள் ஒரு சமுதாயமாக இருப்பார்கள். ஆனால் இந்த ஒவ்வொரு சமுதாயத்துக்காரங்களும் அந்த தெய்வத்தை எப்படி பார்த்தாங்க? நம்ம அம்பாள், நம்ம தகப்பந்தாய்க்கு, நம்ம குழந்தைகளுக்கு ஒரு ஆபத்து நடந்தால் நான் எப்படி பாதுகாப்பேன், அந்த மாதிரி அந்த அம்பாளையோ இல்லை அந்த சுவாமியவோ நான் பாதுகாக்க வேண்டும். இந்த உணர்வு தான் இன்றும் இந்த நாட்டை ஹிந்து நாடாக வைத்து கொண்டிருந்தது, இருக்கிறது. இந்த உணர்வை கெடுப்பது தான் இன்னைக்குள்ள ஹெச்ஆர்என்சி செய்யக்கூடிய வேலை. மக்களை மண்ணிலிருந்து அந்நியப்படுத்துவது. எப்படி அந்நியப்படுத்தணும்? கோயிலிருந்து நீங்கள் அந்நியப்படுத்துங்க, மண்ணிலிருந்து அவன் அந்நியப்பட்டு விடுவான்.
ம்.
ஆனால் இந்த சிவாச்சாரியர்களை பற்றி என்னெல்லாம் இவனுக்கு பேசினானுங்க,
ம்.
இப்படி தியாகம் பண்ணியிருக்கானே, இவர்கள் அந்த கோவில் எப்படி நிர்வகிக்கணும்னு முடிவு பண்ணணுமா? கோயில் பணத்தை எடுத்து உனக்கு எதுக்கு சீலை, சக்தி வாய்ந்த இறைவனின் கோயிலில் பூட்டிச்சாவு எதற்குன்னு சொல்லக்கூடிய அண்ணாதுரை பிறந்த நாளுக்கு இந்த கோயிலில் நீ சோறு போடணும். அந்த அண்ணாதுரை தான் எனக்கு வந்து காட்ஃபாதர், அந்த ராமசாமி நாயக்கன் தான் எனக்கு காட்ஃபாதர். இவன் கோயிலை நிர்வகிக்கணுமா? ஐயோ சாமிக்கு மேலே தீக்காயம் விடக்கூடாதுன்னு பாதுகாப்புறோம் அவன் கோயிலை பண்ணணுமா? இதுதான் இப்போ கேள்வி. இன்னைக்கு சமுதாயத்தின் தலையில் எழுத்து என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஆலயங்கள் இந்த மாதிரி அயோக்கியர்கள் கையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சிவாச்சாரியார் மட்டும் நான் சொல்லலை, பக்தர்கள் டக்குன்னு போய் அணைக்கிறாங்க. அப்போ அவங்களும் ரிஸ்க் எடுத்து தானே பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஆமா.
அப்போ இந்த நாட்டு மக்களின் பக்தி எனக்கு எதை ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொன்னான்னா, அன்னைக்கு திருவரங்கனை பாதுகாப்பதற்கு பன்னெண்டாயிரம் பேர் ஒரு நாளில் செத்து போனாம்னு வரலாறு படிச்சப்பா அதை படிக்கும்போது நமக்கு தோணும், ஒரு கோயிலுக்கு போய் ஒரு சாமிக்கு போய் இவனுங்கெல்லாம் உயிரை கொடுத்தான், இவன் என்ன கலர் கலராக விடுறானே அப்படின்னு நம்மகிட்ட பல ஆளுகள் கேட்டிருக்கலாம். பன்னெண்டு அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி போனேன், இன்னைக்கு நடந்திருக்கு பாருங்க எங்கள் சமயபுரத்தில். இதுதான் வீரத்துறவி சொல்லுவார், ஒரு குழந்தை உள்ளவரை போர்க்கொடி பறந்திடும்.
ஒரு கொடி பறக்கு.
இதுதான் ஹிந்து சமுதாயம். இந்த சிவாச்சாரியார்களைத்தான் நாம் பாதுகாக்க வேண்டும்.
எந்த ஒரு தெய்வத்தை பாதுகாக்க தன் உயிரை ஒருத்தன் கொடுக்குறானோ அவனையும் கூட யாரையா இந்த சமுதாயத்துக்கு பெரிய மனுஷனாக இருக்க முடியும்? இந்த சுயநலமற்ற பக்தி, இந்த பக்தி இன்று இந்துக்களிடம் இருக்கிறது, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த சிவாச்சாரியார்களுக்கு நல்லபடியாக அவர்கள் குணமடைந்து வர நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது யாருன்னு எனக்கு தெரியாது
நாகநாதன் குரு அப்படிங்கிற அவங்களுடைய பெயர் இருக்கு.
அப்படின்னு அவங்க பேர், அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு எப்படி நீங்கள், நான் வேணால் முடிஞ்சால் பார்க்குறேன், யாரையாவது அந்த ஊரில் தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்க குடும்ப அவங்க விலாசத்தை ஃபோன் நம்பரை வாங்கி அந்த குடும்பத்துக்கு என்ன உதவியெல்லாம் நாம் செய்ய முடியுமோ எல்லா உதவியும் செய்ய வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் எங்கே உலகத்திலேயே the best treatment அவைலபிளோ அதை அவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சியில் அந்த துறையில் இருப்பவர்கள் இல்லைன்னா அந்த வசதி படைத்தவர்கள் இவர்களுக்காக செய்ய வேண்டும். இவர்கள் வரலாற்றில் இடம்பெற வேண்டியவர்கள். எப்படி பன்னெண்டாயிரம் பேர் ஸ்ரீ நம்ம ஸ்ரீரங்கத்துக்குள்ளவங்க நம்ம வரலாற்றில் நம்ம மறந்ததுனால இன்றைக்கி இந்த கோவில் அந்த ஹெச்ஆர்என்சி கையில் இழந்து நிற்கிறோம். அன்னைக்கு உயிரை கொடுத்து போராடின சிவாச்சாரியர்களை மறந்தோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இவங்க கையில் கொடுத்துக்கிட்டு இன்றைக்கி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வரலாறுகள் மறக்கப்பட்டால் அதற்குள்ள பலனை நம்ம அனுபவிப்போம். அதனால் இவர்களுக்கு அந்த பன்னெண்டாயிரம் பேருக்கும் மதுரையை காப்பாற்றியவர்களும் நம்ம எப்படி மறந்து தப்பு பண்ண மாதிரி இவர்களுக்கு இன்றைக்கி நம்மளால் செய்ய முடியும். ஏன்னா இப்போ அவங்க போய் பத்து ஆயிரம் வருஷம் ஆச்சு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. எதுக்கு நம்ம செய்ய முடியும்? அதனால் நம்ம இவர்களுக்கு என்ன உதவியை செய்ய வேண்டுமோ அந்த உதவியை செய்ய வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.